நான் பார்த்திபன் சார் ஷூட்டிங்கில் இருக்கேன் அந்த வாகினி ஸ்டுடியோவில். நைட்டு வந்து லேட் ஆகும் சார்னு சொல்கிறாங்க. நான் பரவாயில்லன்னு விட்டுட்டேன். பரவாயில்ல சார், எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக் ஆகிடும் சார். சரி பரவாயில்ல, லெவன் லெவன் தேர்ட்டி ஆனாலும் பரவாயில்ல. ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு அசிஸ்டன்ட் வந்து, சார் உங்களுக்கு முடிஞ்சுது சார் அப்படின்றார். முடிஞ்சுது அப்படின்னு எட்டரை மணி இருக்கும், ஒம்பது மணி இருக்கும். முடிஞ்சுது அப்படின்னு. முடிஞ்சுது சார், உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு போய்ட்டு டவுட் கன்ஃபார்ம் பண்ணுறேன், முடிஞ்சுது சார்னு சொல்கிறாங்க. சரி சார், thank you sir, நான் கிளம்புறேன் அப்படின்னு பார்த்திபன் சார் சொல்கிறேன். பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன். திரும்ப ஒரு ஒரு அசிஸ்டன்ட் ஓடி வர்றார். ஓடி வந்து, சார் நாளைக்கு நாளைக்கு டேட்டு கேட்டிருந்தோம் உங்ககிட்ட, அந்த டேட்டு நாளைக்கு வேணாம் சார். ஃப்ரீ பண்ணுறாரு என்ன. நாளைக்கு வேணாமா உங்களுக்கு? வேண்டாம். அப்படியா சார், நாளன்னைக்கு நாளன்னைக்கு வேண்டாம் sir. So nice, thank you. இன்னொரு ஃபோன் வருது எனக்கு, அதில் என் தகப்பனார் தவறிட்டார் அப்படின்னு. ஸோ அவர் எவ்வளோ சினிமாவை நேசிச்சிருக்காரு. அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே என்னை வந்து சினிமாவிலேருந்து என்னை வந்து என்னை வந்து ரிலீவ் பண்ணிட்டு டூ டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் பாடி கூட இருக்கணுன்றதுக்காக டூ டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது. என்னோட அதிகமாக நேசித்தவர் எங்கள் அப்பா. இவன் இருந்தா இந்த இந்த திரையுலகம் நன்றா, நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அவரும் ஒரு காரணம். இதெல்லாம் வந்து அன்னைக்கு நைட் பௌர்ணமி தான். அந்த பௌர்ணமி விழா நடக்குது, இந்த பாமக விழா நடக்குது. அந்த விழாக்கு நான் போயிட்டு இருக்கேன். அந்த விழா தாண்டி தான் மகாபலிபுரம் வழியாக இந்த பக்கம் போனால் ஈஸியாக போயிடலாம். ஸோ நான் வீட்டுக்கு போய் தான் கிளம்பி போகிறேன். அப்போ எங்கள் தகப்பனாரோட டெட் பாடியை பார்க்குறேன். பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம், உங்கள் கூட இருக்குன்றதுக்காக ஷூட்டிங்கெல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் என் தகப்பனார்கிட்ட. மறைந்த மறைந்த என்னுடைய தகப்பனார், thank you அப்பா. இதெல்லாம் இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. யா இது ஒரு பெரிய நடிகராக இருந்தால் பெரிய விஷயமா மாறும். இன்றைக்கி ஆர்கே செல்ல செல்லுமணி சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு சராசரி நடிகன் ஒரு இன்றைக்கு எங்களை முடிவு பண்ணுறது, என்ன முடிவு பண்ணுறது, குறிப்பாக சொல்லலாம், எனக்கு போ போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்.